வணக்கம். அறம் படத்துடைய இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் சமீபத்தில் அவர் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது பெரியாரிஸ்டுகள், பெரியார் கொள்கைவாதிகள் போன்றவர் வந்து இப்போ வந்து கார்பரேட்டின் கைக்கூலியாக இருக்கிறாங்க. அவங்க யாரும் அடித்தட்டு மக்கள் பக்கம் நிற்கிறதில்ல. உழைக்கிற என் போன்றவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு சவாலாக எதிரிகளாக இருக்கிறார்கள். ஒரு ஒரு நிலையில நான் கொல்லக்கூடப்படலாம் அப்படின்லாம் அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார், பதிவு ஒன்று பண்ணியிருந்தார். சமீபத்தில் ஒரு விருது விசிகாவுடைய விழாவில் வந்து அவர் பேசியிருந்தார். அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடில் தான் அவர் பேசினாரா என்னன்னு தெரில. ரெண்டு ஒரு வார்த்தை மட்டும் பேசிட்டு அவர் போய் உட்கார போறாரு. உடனே தலைவர் திருமா அவர்கள் கூப்பிட்டு அவரை திரும்ப பேச சொல்றார். அதாவது கோபம் கூடாது, பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றார். கோவப்படக்கூடிய ஒரு கட்சியிலே இருந்துக்கிட்டு என்ன கோவப்படாமல் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவர் அவர் விசிகாவுடைய ஒரு பொறுப்பில் இருந்தார். மாவட்டம் முன்னாடி மாவட்ட செயலாளராக இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார். அந்த மேடையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம முழுசாக பார்த்துருவோம்.
இயக்குனர், திரைப்பட இயக்குனர் அண்ணன் கோபி நயினார் அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுதும் போல் நம் தலைவருக்கு நம் பேரன்பும் மரியாதையும். தலைவரை தவிர நம்மளுக்கு வேறு மகிழ்ச்சி இல்லை, தலைவருக்கோ மக்களை தவிர வேறு மகிழ்ச்சி இல்லை. உயிர் சமூகத்தில் தன்னுடைய மொத்த மகிழ்ச்சியையும் விதைத்துவிட்டு அவருடைய விடுதலைக்காக காத்திருக்கின்ற மிகப்பெரிய ஜனநாயக தலைவரின் கைகளில் விருது வாங்குகின்ற ஜனநாயக கலைஞர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி. கோபப்படக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, அமைதியாகவும் இருக்க முடியாது. கோபமே தன்னுடைய அமைப்பினுடைய கொள்கையாக இருக்கிற ஒரு அமைப்பில் இருந்துங்கன்னு கோபமே படக்கூடாது அப்படின்னாக்கா எப்படி? ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னால் நம்ம கிராமங்களில், தலித் கிராமங்களில் தீப்பெட்டி வாங்க வசதி இருக்காது. தீப்பெட்டி வச்சுருந்தாலே பெரிய ஆள் அவங்க. யாராவது ஒருத்தர் வீட்டில் அடுப்பு எரியும், அங்கேருந்து கொஞ்சம் நெருப்பு வாங்கிட்டு ஒரு ஒரு வீடாக அடுப்பு எரிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கும். ஒரு தெரு முழுக்க அடுப்பு எரியும். இப்படி தான் அடுப்பு எரிஞ்சது. அந்த மாதிரி தலைவர்கிட்ட இருந்து கோபத்தை வாங்கி நாம் இந்த சமூகம் முழுதும் விதைச்சிட்டு இப்போ நீங்கள் கோபப்படக்கூடாதுன்னாக்கா கோபப்படாமல் இருக்க முடியாது என்ன? ஏன்னா சுயமரியாதையோடும் த வாழறதுக்கு கோபம்தான் மிகப்பெரிய உந்துதலாக இருக்கிறது என்று நம்புகின்ற ஒரு தலைவரை நிழலில் இருக்கிற நாங்கள் கோபப்படாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் என் தந்தைக்கு, என் தாத்தாவுக்கு ஒடுக்குமுறை அதிகமாக இருந்தது, ஆனால் கோபம் இல்லை. எங்கள் அப்பாவுக்கு ஒடுக்குமுறை கம்மியாக இருந்தது, ஆனால் கோபம் வந்து ஓரளவுக்கு இருந்தது. எனக்கு பெரிய ஒடுக்குமுறையெல்லாம் இல்லை, ஆனால் எனக்கு கோபம் அதிகமாக இருக்குது. ஏன்னா என்னுடைய அரசியல் அப்படி, ஒரு ஜனநாயக அரசியல் அது. இப்போ இந்த விருதையை நான் என்னவா பார்க்குறேன்னா ஒரு ஜனநாயக விருதாக தான் பார்க்குறேன். இந்த திரைப்படங்களையும் இந்த எழுத்துக்களையும் இந்த கட்டுரைகளையும் என்னவா பார்க்குறேன்னா ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு உரையாடல்களை தான் பார்க்குறேன். பராரி அப்படின்ற ஒரு திரைப்படம், ஃபைவ் ஸ்டார் அப்படின்ற ஒரு திரை சாரி மன்னிக்கணும் தோழர், ப்ளூ ஸ்டார் என்ற ஒரு திரைப்படம். இந்த ரெண்டு படமே நான் பார்த்து பார்த்தேன். ரெண்டுமே வந்து ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு திரைப்படம் தான். தோழர் வந்து ஒரு நான்கு திரைப்படங்கள் சொன்னார். தோழர் நம்ம எந்தெந்த படங்கள்லாம் விருதுகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது நான்கு திரைப்படங்களும் முக்கியமான திரைப்படங்கள் தான், மறுக்கிறதுக்கான திரைப்படங்கள் இல்லை. ஏன்னா அந்த நாலு திரைப்படங்களும் சரி, இந்த நாலு திரைப்படங்களுக்கான கலைஞர்களும் தலைவரால் நேசிக்கப்பட்டவர்கள், மதிக்கப்பட்டவர்கள். ஆனால் என்னென்னா நமக்கு ஒரு சில இலக்குகள் இருக்குது, காரணங்கள் இருக்குது. ஒரு விடுதலைக்கான அரசியலை கொண்ட படங்களை நாம் முன்வைப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த விருது வழங்குகிற அமைப்புக்கு இருக்கிறதுனால இந்த ரெண்டு திரைப்படங்களும் நாம் தேர்ந்தெடுத்தோம். இந்த ரெண்டு திரைப்படங்களும் ஒரு விடுதலைக்கான அரசியலை முன்வைக்கின்ற திரைப்படங்கள். இந்த ரெண்டு கலைஞர்களுமே, ஜெயக்குமார் இருக்கட்டும், தோழர் ஏழா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே விடுதலை அரசியலை பேசுகின்ற ஜனநாயக சக்திகள். அதனால தான் இந்திய சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக தலைவரான தலைவரிடமிருந்து விருது பெறுகிறார்கள். வாழ்த்துக்கள்.
கோபிநயினார் அவர்கள் பொதுவாக குற்றம் சுமத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நேரடியாக அவர் ஒன்றும் அவர் வெளிப்படையாக திமுகவை தாக்குறார். திமுக ஆதரவாளர்கள், திமுகவுக்காக துணை நிற்கக்கூடியவர்கள், பெரியாருடைய கொள்கைகளை எடுத்து பேசக்கூடியவர்கள், இவர்கள் தான் வந்து இவரை வந்து அச்சுறுத்துவதாகவும் இவர் வந்து சொல்கிறார். இவர் தொடர்ச்சியாக நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்னு தலித் மக்கள் முன்னுரிமைக்காக வந்து இவர் வந்து நிறைய போராட்டங்களில் பங்கெடுத்துக்கிட்டு பண்ணியிருக்காரு. அப்போ யாரிடத்திலிருந்து நமக்கு ஆதரவு கரம் நீட்ட வேண்டுமோ அவர்களே நமக்கு வந்து எதிர்வினையாற்றுவது மிகவும் வேதனைக்குரியதாக அவர் வேதனைப்பட்டு தான் இந்த மேடையில் அந்த மாதிரி அவர் பேசுறதுக்கான அந்த ஒரு இதுவே இல்லாத சுருக்கமாக முடிச்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் தலைவர் சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து பேசுகிறார். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.